Welcome to WeLearn. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா tenth science lesson one law of motion. சிக்ஸ்த்ல இருந்து பேலன்ஸ் டென் வரைக்கும் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நான் ஒன்ல இருந்து ஃபைவ் வரைக்கும் வீடியோஸ் போட்டு அப்லோட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க அதை போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டார்டிங்ல கிளாஸ்க்குள்ள போயிடலாமா? First sixth question, state the principle of momentum. மொமெண்டம்ன்றது நமக்கு எப்பவுமே நம்ம டே டு டே லைஃப்ல மீட் பண்றது மொமெண்டம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மொமெண்டமா என்ன சொல்லலாம்னா, நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டா நடந்து போயிட்டு இருக்கோம். நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம கை கால் எல்லாமே ஆடிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம ஒரு மொமெண்ட்ல போறோம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் மொமெண்டம். இப்போ நமக்கு என்னன்னா, இப்போ ரைஜ்டு பாடி, நம்ம ஒரு பாடி, அதாவது நம்மளோட பாடி தான் ரைஜ்டு பாடின்னு வச்சுக்கோங்க. நம்ம கை ஒண்ணு மேல போகும், இன்னொன்னு கீழே இருக்கும். அதாவது நம்ம ரெண்டு இதுவுமே பேரலா எப்பவுமே ஆக்ட் ஆகாது. ஒன்னு லைக், இன்னொன்னு அன்லைக்கா ஆக்ட் ஆகும். அதுதான் லைக் ஆர் அன்லைக் பேரலல் ஃபோர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நீங்க எப்பயாச்சும் வாட்ச் பண்ணிருப்பீங்களான்னு தெரியாது, நம்ம கை ஒன்னு கிளாக் வைஸ்ல போனா இன்னொரு கை ஆன்டி கிளாக் வைஸ்ல போகும். இந்த மொமெண்டம்க்கு கிளாக் வைஸ் டைரக்ஷனும் இருக்கு, ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனும் இருக்கு. இதை தான் நம்ம மொமெண்டம்னு சொல்லுவோம். மொமெண்டமோட ஃபார்முலா என்னன்னா, மொமெண்டம் முதல்ல நம்ம பின்ற லெட்டர்ல டினோட் பண்ணுவோம். என்ன letter? P. Momentum P is equal to mass, அதாவது நம்மளோட மாஸ். இப்போ நம்ம கையை ஆட்டி ஆட்டிட்டு போறோம்ல, அப்போ நமக்குன்னு ஒரு ஸ்பீடு இருக்கும்ல, அதை தான் வெலாசிட்டின்னு சொல்லுவோம். அதாவது momentum is equal to mass into velocity. மொமெண்டமோட unit என்னன்னா கேஜி மீட்டர் பர் செகண்ட். அது எப்படி கேஜி மீட்டர் பர் செகண்ட்னு வந்துச்சுன்னா, நம்ம மொமெண்டமோட ஃபார்முலா என்ன? Mass into velocity. மாஸை நம்ம எம்னு எடுத்துப்போமா, அதாவது மாஸை நம்ம கேஜின்ற இதுல தான் டினோட் பண்ணுவோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம ஃபோர்த் கொஸ்டின்லேயே பார்த்துருப்போம், மாஸோட எஸ்ஐ யூனிட் வந்து கிலோகிராம்னு. அதுக்கப்புறம் வெலாசிட்டி, வெலாசிட்டியோட ஃபார்முலா என்ன? Metre per second. இப்போ அது எல்லாமே நம்ம ஒன்று சேர்த்தோம்னா K G metre divided by second. இதுதான் மொமெண்டமோட எஸ்ஐ யூனிட். அடுத்து நம்ம பார்க்க போறது Newton second law. Newton second law Newton's second law என்ன சொல்றதுன்னா, த இப்போ நம்ம ஒரு பாடி இருக்கு, அதாவது இங்க ஒரு மனுஷன் நிக்கிறான்ல, இங்க ஒரு மனுஷன் நிக்கிறான், இங்க ஒரு மனுஷன் நிக்கிறான். ரெண்டு பேருமே தள்ளுறது சேம் பாடி கிடையாது. ஒருத்தர் மாஸ் கம்மியான பாடியை தள்ளுறாரு, இன்னொரு மாஸ் அதிகமான பாடியில தள்ளுறாரு. எதை நம்மளால சீக்கிரமா தள்ள முடியும்? மாஸ் கம்மியா இருக்கிறதுல தான் நம்மளால சீக்கிரமா தள்ள முடியும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குறோம்னா அதுக்கு ஈக்குவலான மாஸ் இருக்கும். அதாவது ஃபோர்ஸும் மாஸும் இதுல இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல். இப்போ நம்ம எவ்வளவு ஃபோர்ஸ் கொடுத்து தள்ளுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம ஸ்பீடா இருப்போம், அதாவது ஆக்சலரேஷன். இதை தான் நம்ம நியூட்டன் செகண்ட் லால சொல்ல வருது. F is equal to M into A.
அடுத்து நம்ம பார்க்க போறது why a spanner with a long handle prefer the tight the screw in heavy. இப்போ நம்ம ஒரு கல் எடுத்துப்போம். நம்ம கல்லுல கயிறு கட்டி சுத்திக்கிட்டு இருக்கும்போது நம்மளால கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல ஈஸியா சுத்த முடியும் இன் ரைட் ஹேண்ட்ல. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் பீப்புள்னால ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்த முடியும். இப்போ அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஒரு ஸ்பேனர் என் கையில இருக்குன்னு வச்சுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இது ஸ்பேனர் மாதிரி இருக்கிற ஒரு ஸ்பேனர். என்னோட டயக்ராம் புரிஞ்சுக்கணும், அதனால நான் சொல்றேன். இது ஒரு ஸ்பேனர். இந்த ஸ்பேனரை நான் இந்த சைடு சுத்தும் போது இன்னொன்னு இப்படிக்கா வரும், கரெக்டுங்களா? அதாவது கிளாக் வைஸ், இன்னொன்னு ஆன்டி கிளாக் வைஸ். இதை தான் நம்ம ஸ்பேனரை திருப்பும் போது யூஸ் பண்ணுவோம். இதுக்கு இன்னொரு டெஃபினிஷன் என்னன்னா, இந்த மொமெண்ட் ஆஃப் கப்பிள்ல ரொட்டேட்டிங் ஃபோர்ஸ் நம்ம ஒன்று பார்த்துருப்போம். அதாவது நம்ம டேப் திருப்புறதுல இருந்து நம்ம ஸ்பேனரை ஹெவி பண்றது வரைக்கும் இது எல்லாமே ரொட்டேட்டிங் ஃபோர்ஸ்ல தான் இருக்கு. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளும் ரொட்டேட்டிங் ஃபோர்ஸ் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது, while catching a cricket ball the fielder lower his hand. அதாவது நம்ம கேட்ச் பிடிக்கும் போது எதுக்கு நம்ம கை வந்து சடனா கீழே வந்துருது, அதை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ பால் வருது. இப்போ இங்க ரெண்டு ஒருத்தர் கேட்ச் பிடிக்க வராரா, அப்போ அவர் ஃபோர்ஸ், அந்த பாலோட ஃபோர்ஸ் வந்து டைரக்டா அவர் கையில பட்டு திடீர்னு அவர் கை வந்துட்டு கீழே வந்துருது. ஓகே, இதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா வெலாசிட்டி, அதாவது அந்த பாலோட ஸ்பீடு. அந்த பாலோட ஸ்பீட் நம்ம கைக்கு பட்ட உடனே அந்த பாலோட ஸ்பீடு என்ன ஆயிடும், சடனா ஜீரோ ஆயிடும். சடனா என்ன ஆயிடும், ஜீரோ ஆயிடும். அந்த ஜீரோவோட காரணத்தினால்தான் நம்ம கை டக்குன்னு கீழே போயிடுது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்ககிட்ட சொல்லணும்னா, உங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் உங்களை விட பலசாலியா இருந்து அவர் உங்க கையை இப்படி டேப் பண்ணாருன்னா உங்க கை தான் பின்னாடி போகும். அதாவது அவர் கொடுக்குற ஃபோர்ஸ் ரொம்ப அதிகம். அதே மாதிரிதான் இந்த பால் வர ஸ்பீடும் கொஞ்சம் அதிகமா இருக்கிற காரணத்தினால நம்ம கை கீழே வந்துருது. அடுத்து, how does an astronaut float in a space in space shuttle? இப்போ நம்ம எல்லாருமே படத்தை பார்த்துருப்போம். படத்துல விண்வெளி போறவங்க அஸ்ட்ரானட்ஸ் எல்லாருமே அப்படியே காத்துல மிதக்கிற மாதிரி மிதப்பாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுதான் நம்ம உலகம்னு வச்சுப்போங்க. இதுதான் நம்ம உலகம். இப்போ கிராவிடேஷன் ஃபோர்ஸ் எப்படி ஆக்ட் ஆகும்னா, நம்ம சென்டர் பாயிண்ட்டுக்காக நமக்கு ஆக்ட் ஆகும். இதுதான் சர்ஃபேஸ். அதாவது ராக்கெட் எங்க இருந்து போவோம், பூமியில இருந்து மேல விண்வெளிக்கு போவோம். விண்வெளிக்கு போகும்போது நம்ம ஒரு சர்டேன் ஸ்பீடு தாண்டும் போது நம்மளோட வெலாசிட்டி என்னவா இருக்கும்னா ஜீரோவா இருக்கும். அப்போ ஜீரோவா இருக்கும்போது அந்த ஆர்பிட்டால் நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டோம்னா, அதாவது ஆர்பிட்டால்ன்றது ஒரு பாதை, நமக்கு நம்மளே கிரியேட் பண்ணிக்கிற ஒரு பாதையை தான் நம்ம ஆர்பிட்டால்னு சொல்லுவோம். அந்த ஆர்பிட்டால்ல நமக்கு நம்மளோட வெயிட் எப்படி இருக்கும்னா ரொம்ப கம்மியா இருக்கும். அதை தான் நம்ம வெயிட்லெஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், வெயிட்லெஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா under the free fall condition. Under the free fall கண்டிஷன்னும் நம்ம சொல்லுவோம். இது இது காரணமாக தான் ஸ்பேஸ்ல வந்து அஸ்ட்ரானட்ஸ்லாம் மிதக்கிறாங்க.
இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பேசிக் எதுவுமே தெரிலனா we learn Instagram பேஜை ஃபாலோ பண்ணி பேசிக்லாம் அதில் பார்த்துக்கோங்க. Thank you.